وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமிருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் புனிதம் நிறைந்த மாதங்களில் ஒன்றான ரஜபு மாதத்தின் துவக்கத்தில் நாமெல்லாம் வீற்றிருக்கின்றோம். இந்த மாதம் எந்தெந்த அருட்களையெல்லாம், வளங்களையெல்லாம், ஹைறுகளையெல்லாம் உள்ளடக்கியிருக்கின்றனவோ அவை அனைத்தையும் அடைந்து வாழ்வில் அனுபவிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ரஜபு மாதத்தின் பிறை தென்பட்டு விட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து செய்து வந்த இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான பிரார்த்தனை, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலே எங்களுக்கு பரக்கச் செய், ஷஅபானிலே எங்களுக்கு பரக்கச் செய், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள்வாயாக என்கிற துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்தார்கள். பரக்கத் என்பது இந்த மாதத்தில் மாத்திரம் கேட்டு பெற வேண்டிய ஒன்று அல்ல. எல்லா நாட்களிலும் எல்லா காலங்களிலும் அல்லாஹ்விடத்தில் தினந்தோறும் கேட்க வேண்டிய ஒன்றுதான் பரக்கத் என்பது. பரக்கத் இல்லை என்றால் மனித வாழ்க்கை என்பது நிம்மதியானதாய் இருக்காது, மன அமைதி உடையதாய் இருக்காது, மன நிறைவானதாய் இருக்காது. மகிழ்ச்சியான வாழ்க்கை வேண்டுமென்றால் பரக்கத் இருக்க வேண்டும். உளைச்சலற்ற வாழ்க்கை இருக்க வேண்டுமென்றால், மன அமைதியான வாழ்க்கை இருக்க வேண்டுமென்றால் அந்த வாழ்க்கையில் பரக்கத் என்பது இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் பரக்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். குடும்பத்தில் பரக்கத் தேவை, பொருளாதாரத்தில் பரக்கத் தேவை, குழந்தை செல்வங்களில் பரக்கத் தேவை, ஆயிலில் பரக்கத் தேவை, வியாபாரத்தில் ரிஸ்கில் பரக்கத் தேவை. எல்லாவற்றிலும் பரக்கத் என்பது வியாபித்து இருந்தால்தான் நம் வாழ்க்கையை மன உளைச்சலின்றி, கஷ்டங்களின்றி, சிரமங்களின்றி மன நிறைவோடு நம்மால் வாழ்க்கையை நடத்த முடியும், கழிக்க முடியும். யோசித்து பாருங்கள், பரக்கத்தில்லாததின் விளைவாய் இன்றைக்கு எவ்வளவு மன உளைச்சலுக்கும் கஷ்டங்களுக்கும் ஆளாகி இருக்கிறோம். கடந்த காலங்களில் நம் முன்னோர்கள் வாழ்ந்தார்கள், மூதாதையர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த காலம் வசதிகள் குறைவான காலம், விஞ்ஞானமும் அறிவியலும் வளராத காலம். சொகுசான வாழ்க்கை என்பது மிக மிக அரிதான ஒன்று. இருந்த போதிலும் அவருடைய வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அறிவியல் உச்சத்தில் இருக்கிறோம். தொழில்நுட்ப வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நினைத்த உணவுகளை சாப்பிடுகின்றோம், வகை வகையான ஆடைகளை உடுத்துகின்றோம். ஒரு இடத்துக்கு போகணும் என்று சொன்னால் நினைத்த நேரத்தில் மிக மிக விரைவாய் வாகனத்தில் கடந்து செல்கிறோம். நல்ல வாகனங்கள் நம்மிடத்திலே இருக்கிறது, உறங்குவதற்கு நல்ல மெத்தைகள் இருக்கின்றன, நல்ல வீடு இருக்கின்றது, நல்ல தொழில் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் யாரிடத்தில் கேட்டாலும் வாழ்க்கை என்பது நிம்மதி இல்லை என்று சொல்கிறார்கள். புலம்புவர்கள் தான் அதிகம். இங்கே நாள்க நல்லா இருக்குப்பா என்று சொல்பவர்கள் மிக மிக சொற்பமானவர்கள், குறைவானவர்கள். யாரிடத்தில் வேண்டுமானாலும் கேளுங்கள், பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய வாழ்க்கை ஏன் கேட்கிறீங்க, ஏதோ வாழ்க்கை போகுது, வியாபாரம் ஏதோ நடக்குது என்று புலம்புபவர்கள் தான் அதிகம். ஏன் நம் வாழ்க்கை புலம்பலுக்குரியதாய் மாறிப்போனது? காரணம், வாழ்க்கையில் பரக்கத் என்பது இல்லை. பரக்கத் இருந்தால் குறைவாக சம்பாதித்தாலும் கூட வாழ்க்கை என்பது நிறைவாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு கை நிறைய சம்பளம் வாங்கு வாங்குபவர்கள் முதற்கொண்டு புலம்புதல் தான் அதிகம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் கேட்கிறோம். எனவே வாழ்க்கையில் பரக்கத் தேவை. அல்லாஹ்விடத்தில் எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களிலும் பரக்கத்தை கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபிகளும் மக்காவை துறந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து போனார்கள். மதீனாவிற்கு போனதற்கு பின்பு சஹாபிகளுக்கு மதீனாவுடைய வாழ்வை, மதீனாவுடைய சீதோஷண நிலை என்பது ஒத்து வரல. நிறைய நபர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள், காய்ச்சலுக்கு உண்டானார்கள், சில பேர் படுக்க படுக்கையாய் ஆயிட்டாங்க. சில சஹாபிகள் எல்லாம் வாய் விட்டு சொல்லவே செஞ்சாங்க, யா அல்லாஹ், இது போல ஒரு பூமியிலேயே எங்களை கொண்டு வந்து சேர்ப்ப என்று புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தார்கள். யா அல்லாஹ், மக்காவை எங்களுக்கு பிரியமான பூமியாய் ஆக்கியதே போல் மதீனாவை எங்களுக்கு பிரியமான பூமியாய் ஆக்கு. மதீனாவை பிடித்திருக்கக்கூடிய நோயை, காய்ச்சலை வேறொரு இடத்திற்கு நீ திருப்பிவிடு. யா அல்லாஹ், அல்லாஹும்ம ஜஅல் பில் மதீனதி லிஅஃபை மா ஜஅல்த பி மக்கத மினல் பரக்கா. மக்காவில எந்த பரக்கத்தை நீ வழங்கி இருக்கிறாயோ, பொழிந்திருக்கிறாயோ, அதை விட இரண்டு மடங்கு பரக்கத்தை இந்த மதீனாவுக்கு கொண்டு வா, கொடுத்து விடு என்று பரக்கத்துக்காக நாயகம் துவா செய்தார்கள். அதற்கு பின்புதான் சஹாபிகளுக்கு மதீனாவின் வாழ்க்கை என்பது வசந்தமானது. அதற்கு பின்புதான் சஹாபிகளுக்கு மதீனாவினுடைய சீதோஷ நிலை என்பது ஒத்து வந்தது. அவருடைய வாழ்க்கை நிம்மதியோடு இருந்தது என்கிற செய்திகளை பார்க்கிறோம். மக்காவில் பரக்கத் அல்லாஹ் செய்தான். எப்படி செய்தான்? வரலாற்றிலே செய்து வருகிறது ஒரு தகவல். ஹலரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமயம் தன் அருமை மகனார் இஸ்மாயிலை பார்ப்பதற்காக மக்கா வந்திருக்கிறாங்க. அப்ப மக்காவுக்கு வந்திருந்தப்ப வீட்டுக்கு போறாங்க. மருமகள் உள்ளே இருக்கிறார்கள். எங்க மகன் கேட்கிறாங்க, வெளியே போயிருக்கிறாருங்கிறாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், மா தொஆமுக்கும் வஷமா ஷராபுக்கும், நீங்கள் உண்ணக்கூடிய உணவு என்ன, குடிக்கக்கூடிய பானம் என்னவென்று கேட்கிறார்கள். அப்ப மருமக சொல்கிறார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி, தொஆமுனா லஹ்மு வ ஷராபுனா அல்மா, நாங்கள் உண்ணுகின்ற உணவு மாமிசம், நாங்கள் குடிக்கக்கூடிய பானம் தண்ணீர் என்பதாய் சொல்கிறார்கள். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்கிறாங்க, அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீ துஆமிஹிம் வ ஷராபிஹிம். யா அல்லாஹ், அவர்கள் உண்ணக்கூடிய அந்த உணவிலே மாமிசத்திலே பரக்கச் செய், குடிக்கக்கூடிய அருந்தக்கூடிய அந்த தண்ணீரிலே பரக்கச் செய் என்பதாய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்றைக்கு பரக்கத்துக்காக வேண்டி மக்காவினுடைய உணவு விஷயத்திலே, மக்காவின் தண்ணீர் விஷயத்திலே அவர்கள் கேட்ட அந்த பிரார்த்தனையின் பிரதிபலனை இன்றைக்கு கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம், அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறோம் தானே. யோசித்து பாருங்கள், மக்காவை நோக்கி ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான ஹாஜிகள் குழு குழுமுகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் உம்ரா செய்ய வேண்டும் என்பதற்காக உலகத்தில் உள்ள எல்லா இடங்களிலிருந்தும் மக்காவுக்கு போறாங்க. ஆனால் எந்த நேரத்திலும் தண்ணீர் பிரச்சனை என்பது வரல. லட்சக்கணக்கான நபர்கள் கூடியும் தண்ணீர் பிரச்சனை வரவில்லை என்று சொன்னால், உணவு தட்டுப்பாடு வரவில்லை என்று சொன்னால், மாமிசத்திற்கோ குர்பானி கொடுப்பதற்கோ அங்கே எந்த பஞ்சமும் இதுவரை நிலவவில்லை என்று சொன்னால், அல்லாஹு அங்கே உணவிலேயும் பொருளாதாரத்திலேயும் குடிநீரிலும் பரக்கச் செய்திருப்பதன் விளை வெளிப்பாடுதான் எத்தனை நபர்கள் போனாலும் அங்கே போதுமாகவில்லை என்கிற ஒரு நிலை, ஒரு பிரச்சனை அங்கே உருவாகவில்லை. அல்லாஹ் ஒரு விஷயத்தில் பரக்கச் செய்துவிட்டால் அதனுடைய பலன் எவ்வளவு தூரம் இருக்கும் என்பதற்கு மக்கா நமக்கு உதாரணமாய் இருக்கிறது.
அபூ தொல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்கிற மதீனாவில் வாழ்ந்த மிக முன்மாதிரியான குடும்பத்தினர்கள். அபூ தொல்ஹா ரலியல்லாஹு ஊருக்கு போயிருக்கிறாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது. பிறந்த குழந்தை சிறிது நாட்களில் நோய்வாய்ப்பட்டு இறந்து போகுது. கணவர் வருகிறார் நீண்ட நாட்கள் கழித்து. ஏற்கனவே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கணவருடைய குடும்பத்தாரிடத்தில் பேசி வைத்து விட்டார்கள். தான் என்னுடைய கணவன் வந்ததும் விஷயத்தை சொல்லிடாதீங்க, நான் சூழ்நிலையை பார்த்து பக்குவமாய் சொல்லிக் கொள்கிறேன் என்று வாயடைத்து விட்டார்கள். கணவர் வந்தார், மனம் முக மலர்ச்சியோடு வரவேற்றார்கள், நல்ல உணவுகளை கொடுத்தார்கள். இரவு முழுக்க சந்தோஷமா இருந்தாங்க. காலையில் சொன்னார்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கணவரிடத்திலே, அபூ தொல்ஹா அவர்களே, யாரிடத்திலேனும் நாம் ஒரு பொருளை இரவலாய் பெற்றிருக்கிறோம். இரவல் கொடுத்த உரிமையாளர் சில நாட்களுக்கு பின்பாக கொடுத்த பொருளை திரும்ப கேட்கிறாரு. இப்ப கொடுக்காம நாமளே வச்சுக்கலாமான்னு கேட்கிறாங்க உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. அபூ தொல்ஹா சொன்னார், அது எப்படி முடியும்? உரிமையாளர் கேட்கும் போது, பொருளுக்கு சொந்தக்காரர் கேட்கிற போது கொடுப்பது தானே நியாயம், அது எப்படி வைத்துக் கொள்ளலாம் என்று கேட்க டக்குன்னு சொன்னாங்க உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, நம்முடைய குழந்தையை அல்லாஹ் நமக்கு அமானிதமா கொடுத்திருந்தான், அல்லாஹ் நமக்கு இரவலாய் கொடுத்திருந்தான், கொடுத்தவன் இப்பொழுது திரும்ப பெற்றுக்கொண்டான், உங்கள் குழந்தை இறந்து விட்டது என்பதாய் சொன்னார்கள். அபூ தொல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு கடுமையான கோபம். காரணம் என்னன்னா, இரவுல வந்த உடனே சொல்லியிருக்கணுமா இல்லையா? இரவு முழுக்க மகிழ்ச்சியாய் இருந்ததற்கு பின்பு, கழித்ததற்கு பின்பு இப்ப போய் சொல்றையே என்கிற கோபம். சொன்னார்கள், நான் பெருமானார்ட்ட போய் நியாயம் கேட்பேன் போயிட்டாங்க அபூ தொல்ஹா ரலியல்லாஹு அன்ஹா. அபூ தொல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்திடத்தில் போய் நடந்த விஷயங்கள்லாம் சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் சொன்னார்கள். அல்லாஹ் நாடினா நடந்து விட்டது, விடுங்க, இதை பெரிதுபடுத்தாதீர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் பெருமானார், நேற்றைய இரவு நீங்களும் உங்கள் மனைவி ஒன்று சேர்ந்தீர்கள் அல்லவா, நீங்கள் ஒன்று கூடினீர்கள் அல்லவா, அந்த கூடலிலே அல்லாஹ் பரக்கச் செய்யட்டும் என்று நான் துஆ செய்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தம்பதியினரின் வாழ்க்கையில் பரக்கச் செய்யட்டும், குழந்தை செல்வத்தில் பரக்கச் செய்யட்டும் என்று துஆ செஞ்சார்கள். வரலாற்றில் எழுதுகிறார்கள், உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒன்பது குழந்தைகள் பிறந்தார்கள். ஒன்பது குழந்தை குழந்தைகளும் ஹாஃபில்களாக வரலாற்றில் இருந்தார்கள், ஹாஃபில்களாக இருந்தார்கள். ஒவ்வொருவருமே நல்ல பிள்ளைகளாக, சாலிகான பிள்ளைகளாக, உலகம் போற்றுகின்ற ஒரு நன்மக்களாய் மேன்மக்களாய் இருந்தார்கள். காரணம் என்ன? அந்த குழந்தை செல்வத்தில் பரக்கச் செய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அந்த பிரார்த்தனை, அந்த பரக்கத்தை அந்த பரக்கத்தை அல்லாஹ் அருளியனால் அந்த பலனை அவர்கள் அனுபவித்தார்கள் என்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குள்ளே இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ்விடத்தில் பரக்கச்ச பரக்கத்தை கேட்க வேண்டும், வேண்ட வேண்டும். பரக்கத்தான வாழ்க்கை அமைந்து விட்டால் மனக்கசப்புகள் இருக்காது, மன உளைச்சல் இருக்காது, நம் வாழ்க்கை என்பது நிம்மதியோடு இருக்கும்.
அப்ப அல்லாஹ்விடத்தில் முதல்ல பரக்கத்தை கேட்கணும், பரக்கத்து வேணும்னா. இரண்டாவது விஷயம், பரக்கத்தான வாழ்க்கை நமக்கு வேண்டும் என்று சொன்னால் செய்ய வேண்டிய பல்வேறு காரியங்களில் மிக முக்கியமான காரியம் அடுத்தவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். குறிப்பாய் வீட்டுக்குள் போகிற போது, வீட்டுக்குள் நுழைகிற போது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டு நுழைகிற பழக்கத்தை, நம்முடைய பண்பாடை, நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டு கொண்டு வர வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். அப்படி செய்கிற போது வீடுகளில் பரக்கத் ஏற்படும், குடும்பங்களில் பரக்கத் ஏற்படும். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, ஃபஇதா தகல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், நீங்கள் வீட்டுக்குள் நுழைந்தால் ஒருவர் இன்னொருவருக்கு சலாம் சொல்லுங்கள். தஹிய்யத்தம் மின் இந்தில்லாஹி முபாரக்கத்தன் தொய்யிபா. நீங்கள் சொல்லக்கூடிய சலாம் எவ்வளவு சக்தி படைத்த சலாம் தெரியுமா? அது தூய்மையான பரக்கத்தான அல்லாவின் புறத்தில் இருந்து வந்த காணிக்கை தான் இந்த சலாம் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். முபாரக்கத்தன் தொய்யிபா, தூய்மையான சலாம், இது பரக்கத் நிறைந்த சலாம், பரக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடியது. எனவே சலாம் சொல்லிவிட்டு நுழையுங்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பணியாளர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்த உபதேசம், யா அனஸ், அனஸே, இதா தகல்த பைத்தக, உன் வீட்டுக்கு நீ போனேனா ஃபசல்லிம் அலா அஹ்லி பைத்திக், உன் வீட்டில் உள்ள குடும்பத்தாருக்கு சலாம் சொல்லுப்பா. ஏன் தெரியுமா? யக்ஸுரு கைரு பைத்திக, உன் வீட்டில் இது நலவை அதிகரிக்கும், உன்னுடைய வீட்டிலே அருள் வளத்தை அதிகரிக்கும் என்றார்கள். இன்னொரு ரிவாயத்தில் அறிவிப்பில் பெருமானார் சொன்னார்கள், யகுன் பரக்கத்தன் அலைக வ அலா அஹ்லி பைத்திக், நீ சொல்லக்கூடிய சலாம் என்பது சாதாரணமான சலாம் அல்ல, அந்த சலாம் உனக்கு பரக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும், அந்த சலாம் உன் குடும்பத்தார்களுக்கு பரக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எனவே சலாம் சொல்லிவிட்டு நீ நுழை என்பதாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். படைத்ததும் அவர்கள் எழுந்ததும் சொன்ன மொதல் வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இவ்வளவு அழகான உருவத்துல படைச்சிருக்கிறானே என்று நினைத்து மகிழ்ந்து போய் நன்றி செலுத்தும் விதமாய் அல்ஹம்துலில்லாஹ் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். சொல்லிவிட்டதற்கு பின்பாய் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அல்லாஹ் சொன்னா, மலக்குமார்கள் ஒரு குழு அங்கே உட்கார்ந்து இருக்கிறாங்க, போய் அவங்களுக்கு சலாம் சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்லி விட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போய் சலாம் சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார்கள். அறிஞர் பெருமக்கள் உலமாக்கள் எழுதுகிறார்கள், மனித இனத்தில் முதல் மனிதராக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிய முதல் வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வார்த்தையை முதல் வார்த்தையாய் பேசினார்கள். அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த முதல் செய்தி அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம் சொல்லுங்க என்பதுதான் அல்லாஹ் கற்றுக் கொடுத்த முதல் செய்தி என்பதாய் நம்முடைய அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரிய வழ நம் வாழ்க்கையில் பரக்கத் வேண்டும் என்றால், இல்லத்தில் பரக்கத்து நிலவ வேண்டும் என்றால், வீட்டுக்குள் நுழைகிற போது சலாம் சொல்கிற பழக்கத்தை நாம் நம் பிள்ளைகளிடத்தில் கொண்டு வர வேண்டும். முந்தைய காலம் ஒரு காலம் இருந்தது, யார் வீட்டை விட்டு வெளியே போனாலும் சரி, வீட்டுக்குள் நுழைந்தாலும் சரி, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் சலாம் சொல்லிவிட்டு வருகிற ப- பண்பாடு, அந்த பழக்கம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு சின்ன பிள்ளைகளா இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும், சலாமை மறந்த சமூகமாய், சலாமை மறந்த ஒரு தலைமுறையினராய் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரிய சலாம் என்பது வீடுகளில் மாத்திரமல்ல, வீதிகளிலும் எல்லா இடங்களிலும் சிறியவர் பெரியவர் என்கிற வித்தியாசம் இல்லாமல், பாகுபாடம் இல்லாமல் பார்க்கணும். இன்றைக்கு ஆளை பார்த்து சலாம் சொல்லக்கூடிய கலாச்சாரம் இருக்கிறது. பல பேர் நான் எதுக்கு சலாம் சொன்ன, நான்லாம் பெரிய ஆளு என்று கௌரவத்தை பார்த்து சலாம் சொல்லக்கூடிய, கௌரவத்தை கருதி சலாம் சொல்வதை தவிர்த்து கொள்ளக்கூடிய நபர்கள் முதற்கொண்டு இன்றைக்கு இருக்கதான் செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன பிள்ளைகளை தேடி தேடி சலாம் சொல்லுவாங்களாம். சிறியவர்கள் நமக்கு சலாம் சொல்ல வேண்டும் நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் பெருமானாருடைய பண்பாடு சின்ன பிள்ளைகளை பார்த்து தேடி தேடி பெருமானார் முந்திக் கொண்டு சலாம் சொல்வார்கள் என்று ஹதீஸ்களை பார்க்கிறோம். ஏன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலத்தில் ஒவ்வொரு நாளும் கடை வீதிக்கு போவாங்க. ஏன் தெரியுமா கடை வீதிக்கு போவாங்க? இருப்பவர்கள் எல்லோருக்கும் சலாம் சொல்வதற்காகவே போவாங்க. கடை வீதியில் எதுவுமே வாங்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட சில தோழர்கள் கேட்டாங்க, டெய்லியும் வரீங்க, உட்கார மாட்டேங்கிறீங்க, யார்ட்டையும் பேச மாட்டேங்கிறீங்க, எதையும் வாங்க மாட்டேங்கிறீங்க, ஆனா டெய்லியும் கடை வீதிக்கு மட்டும் வந்தீங்க, என்ன காரணம் கேட்கும்போது இப்னு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் சலாம் சொல்வதற்காக வருகிறேன், எல்லோரிடத்திலும் சலாம் சொல்வதற்காக வருகிறேன் சொல்லி அவர்கள் சொன்னதாய் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குள்ளே பரக்கத்தான வாழ்க்கை வர வேண்டும் என்று சொன்னால் நிறைய வழிமுறைகளை இஸ்லாம் கற்றுத்தருகிறது. மிக முக்கியமாய் ஒருவர் இன்னொருவருக்கு எந்த விதமான எந்த விதமான கௌரவத்தையும் பார்க்காமல், அல்லாஹ் இது செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருள், நான் அவருக்கு சலாம் சொல்வதால் என் வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை நிம்மதியுடையதாய் ஆகப் போகிறது, என் வாழ்க்கை உயர்வானதாய் ஆகப் போகிறது என்கிற சிந்தனையோட்டம் நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னா நாம் சலாம் சொல்வதில் கௌரவத்தை பார்க்க மாட்டோம், அதிலே பிரஸ்டீஜ் பார்க்க மாட்டோம், சிறியவர் பெரியவர் என்கிற வித்தியாசத்தை பார்க்க மாட்டோம், ஏற்றத்தாழ்வை பார்க்க மாட்டோம். எல்லோரிடத்திலும் சலாம் சொல்வோம். நம் குழந்தைகளிடத்தில் இந்த பழக்கத்தை கொண்டு வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த மாதத்தில் எந்த பரக்கத்தை வழங்குகிறேன் என்று சொல்லியிருக்கிறானோ அந்த பரக்கத்தை நம் வாழ்க்கை முழுக்க அனுபவிக்கக்கூடிய தௌஃபீக்கை, எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களும் அனுபவிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.